இல்ல மக்களே, எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்ல. இந்த வீட்டுக்குள்ள விஜே பாருக்கு வந்தா மட்டும் ரத்தம், இன்னொரு ஆளுக்கு வந்தா தக்காளி சட்னியா? அவங்க மட்டும் இந்த வீட்டுக்குள்ள யாரை பார்த்து என்ன வேணா பேசுவாங்களாம். ஆனா அதே விஷயத்தை யாராவது ஒருத்தர் திருப்பி விஜே பாருக்கு நேரா பேசிட்டு அது ரொம்ப தப்பான். எப்படி அது ரொம்ப தப்பா, அப்படி பேசக்கூடாதான், அப்படி பேசுற வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப தப்பு, இந்த மாதிரி இடத்துல அப்படி யூஸ் பண்ணக்கூடாது, அப்படி பேசுனது ரொம்ப ஹர்ட் ஆகுதுன்னு சொல்லி ஒரு டிராமா போட்டுறாங்க ப்ரோ. இது எப்படி எனக்கு புரியவே இல்லையா. காலையில இருந்து அரோரா பிடிச்சி வச்சு கண்டமேனிக்கு பேசிட்டு இருந்தாங்க. ஓகேவா? அரோராவுக்கு ஜோசியம் பாக்குறாங்க பேர்ல அரோரா கையை பிடிச்சி உன் ஜோசியம் எப்படி பார்க்க போனா உனக்கு நிறைய கோடு இருக்கு, நிறைய புருஷன், நிறைய கல்யாணம் ஆகும், அது மட்டும் இல்லாம ஆல்ரெடி கல்யாணம் ஆன ஒரு குடும்பத்துல இருந்து புருஷனை மட்டும் நீ தூக்கிட்டு போயிட்ட, அந்த மாதிரி நிறைய விஷயம் பண்ணி வச்சிருக்க, நீ அந்த மாதிரி ஒரு ஆளு, நீ இந்த மாதிரி ஒரு ஆளு, நீ ஒரு கேடி பாத்துக்கோன்னு சொல்லிட்டு அரோராவை பார்த்து மட்டும் இந்த மாதிரி பேசினாங்க. அப்ப அரோரா அந்த இடத்துல ரொம்ப சிரிச்சுக்கிட்டே அப்படியாங்க அப்படியாங்க சரிங்க, அடுத்தவங்களோட புருஷன் நான் தூக்கிட்டு வந்துட்டானாங்க, சரிங்க சரிங்க, அந்த பொண்டாட்டி நல்லபடியா வச்சிருந்தா ஏங்க புருஷன் ஓடி வர போறான்னு சொல்லிட்டு அரோரா ரொம்ப ஜாலியா எடுத்துக்கிட்டு ரொம்ப ஜாலியா காலைல பேசிட்டு விட்டுட்டாங்க. ஓகேவா? பட் நம்ம காமு மாமா அதுக்கு திருப்பி கொடுக்குற மாதிரி இன்னைக்கு ஒரு சம்பவத்தை பண்ணாரு. ஏன்னா இது அரோராவை பத்தி மட்டும் பேசல, நம்ம அக்கா என்ன பண்ணாங்கன்னா காமு மாமாவை பார்த்தோம், ஏ என்னடா உனக்கு ஒரு பொண்டாட்டியா மூணு பொண்டாட்டியான்னு சொல்லிட்டு காமு மாமாவை பத்தும் ஒரு இடத்துல கிண்டல் பண்ணியிருந்தாங்க. அதையும் காமு மாமா ரொம்ப ஜாலியா எடுத்துட்டு போயிட்டாங்க. பட் நம்ம அக்காவை பொறுத்த வரைக்கும் காமு மாமாவும் அரோராவும் சேர்ந்துருக்கு சுத்தமா பிடிக்கல. ஓகேவா? சுத்தமா பிடிக்கல. எப்படியாச்சும் பிரிச்சிடணும், எப்படியாச்சும் உடைச்சிடணும்னு சொல்லிட்டு காலில் இருந்து ஒப்பாரி வச்சுட்டு தான் சுத்திட்டு இருந்தாங்க. அந்த வகையில ஏகப்பட்ட வார்த்தைகள் விட்டுட்டு இருந்தாங்க. நீங்க நல்லா கவனிச்சுன்னா அக்கா எங்கேயாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருக்கும்போது அக்கா கண்ணு வந்து காமு மாமாவையும் அரோராவையும் தான் தேடும். அவங்க ரெண்டு பேரும் எங்க இருக்காங்கன்னு சொல்லி தேடிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு கட்டத்துல அக்கா வந்து எல்லையை தாண்டி என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பெட்ல போய் உட்காந்துக்கிட்டு எனக்கு கால் அமுக்கிவிடு, காலுக்கு வந்து ஆயில் போட்டுவிடு, காலுக்கு வந்து கிரீம் போட்டுவிடு, காலில் வந்து நெயில்ஸ்க்கு வந்து நெயில் பாலிஷ் போட்டு விடுன்னு சொல்லிட்டு காமு மாமாவை ரொம்ப டிஃப்ரெண்டா வேலை வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்கு? அரோராட்ட இருந்து பிரிச்சு எடுக்கணுமா, அரோராட்ட இருந்து எப்படியாச்சும் பிரிச்சு எடுத்து நம்ம பக்கத்துல வச்சிடணும்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை பண்ணாங்க. அதை சொல்லும் போது நம்ம காமு மாமா வேலை செஞ்சார். ஏன்னா இவங்களுக்கு இந்த டாஸ்கே புரியல. இவங்க இந்த டாஸ்க் இப்ப எப்படி எடுத்துக்கிட்டாங்கன்னா நம்ம அடுத்த டீமை வேலை வாங்கணும், அடுத்த டீமை அடிச்சு உடைக்கணும், அந்த ரேஞ்சு கொண்டு போயிட்டாங்க. ஓகேவா? அப்படி இருக்கும்போது காமு மாமா நல்லா தான் வேலை எல்லாம் செஞ்சாரு, நல்லா காலை மிக்கி விட்டாரு, நெயில் பாலிஷ் எல்லாம் போட்டு விட்டாரு. ஆனா அது ஒரு கட்டத்தை தாண்டும் போது காமு மாமா சும்மா விளையாட்டா விஜய் பார்வை பார்த்து ஒன்னு சொல்லுவாங்கப்பா, அதை பிடிச்சி வச்சுட்டு எங்க அக்கா வீட்டுக்கு ஒரு டிராமா போட்டாங்க பாருங்க, டிராமா எப்பா எப்பா எப்பா. ஆனா அந்த டிராமாக்கு அரோரா டப்புன்னு ஒரு செருப்படி கொடுத்துட்டாங்க. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத மொத்தமா பாத்துடலாம். அதான் ப்ரோ, அவங்க வந்து என்ன வேணா பேசுவாங்க, அவங்கள பத்தி யாராவது ஏதாவது பேசுறது அது ரொம்ப தப்பு, அப்படி பேசக்கூடாது, அப்படி பேசுனது ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு டிராமா போட்டுட்டு இருக்காங்க. என்ன விஷயம் அப்படிங்கிறத ஃபுல்லா சொல்றேன். அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள வீக்லி டாஸ்க்னு ஒன்று கொடுத்துருக்காங்களே, எப்பா எப்பா எப்பா, அது என்ன டாஸ்க்னே வீட்டுக்குள்ள உள்ளவங்களுக்கு புரியல ப்ரோ. அது என்ன டாஸ்க், அந்த டாஸ்க் எப்படி ப்ளே பண்ணணும் அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ள உள்ளவங்களுக்கு புரியல ப்ரோ. அதை வந்து ஏதோ மாதிரி எடுத்துக்கிட்டு ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத மொத்தமா பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நம்ம வீடியோ ஒரு 10 பேர் சஜஸ்ட் பண்ணோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஸோ லைக்கை போட்டிருப்பேன் நம்புறேன். இன்னைக்கு காலையில இருந்து லைவ் எப்படி போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கான கருத்தை ஷார்ட்டா கமெண்ட்ல போட்டு போங்க. முக்கியமா இந்த கிச்சன் டீமை பத்தி கொஞ்சம் கழுவி ஊத்திட்டு போங்க கைஸ் கமெண்ட்ல. என்னால முடியல, ரொம்ப கன்றாவியா பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில காலையில இருந்து நம்ம அக்காவோட பார்வை காமு மாமா அரோரா இவங்க ரெண்டு பேரும் மேல மட்டும் தான் இருக்கு, ஓகேவா? அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாலும் அங்க போய் நின்றுட்டு ஏதாவது ஒன்று சொல்றது, கிண்டல் பண்றது, ஒரு மாதிரி பேசுறதுன்னு சொல்லிட்டு அக்கா ஒரு சில விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அந்த ரெண்டு பேரும் ரொம்ப கிண்டல் எடுத்துட்டு அதை கடந்து போயிட்டு இருக்காங்க. ரொம்ப ஜாலியா எடுத்துட்டு அவங்க சிரிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. பட் அக்கா வந்து அதை என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அதை பிரிக்கணும்னு சொல்லிட்டு அரோரா கூட்டு ரொம்ப ஒரு எல்லையை தாண்டி கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உனக்கு நிறைய புருஷன், உனக்கு நிறைய நிறைய கல்யாணம் ஆகும், ஆல்ரெடி கல்யாணம் ஆன ஒரு குடும்பத்துல இருந்து புருஷனை வேற நீ கலவாண்டு போயிட்ட, இந்த மாதிரி நிறைய விஷயத்த பண்ணி வச்சிருக்க, நீ ஒரு மாதிரிப்பட்ட ஆளு, நீ வந்து வேற மாதிரி ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அக்கா வந்து ஒரு மாதிரி கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அரோரா பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஜாலியா எடுத்துட்டு ஒரு மாதிரி ஃபன்னா திருப்பி ரிப்ளை கொடுத்துட்டு போயிட்டாங்க. அவங்க கடந்து போயிட்டாங்க, ஓகேவா? பட் இதுல பாரு வந்து அவங்க ரெண்டு பேரும் எப்படியா பிரிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் என்ன பண்றாங்கன்னா அரோராவை கூட்டு வேற ஒரு வேலை கொடுத்து நீ அதை செய் இதை செய்ன்னு சொல்லிட்டு வேற எங்கேயும் அனுப்பிட்டு காமு மாமாவை கூட்டு காமு எனக்கு காலை அமுக்கி விடு, காலுக்கு கிரீம் போட்டு விடு, காலை தடவி விடுன்னு சொல்லிட்டு அக்கா பெட்ல உட்காந்து காமு மாமா வேலை வாங்குறாப்ல. இது ஆக்சுவலா டாஸ்கே கிடையாது. இந்த டாஸ்கே மூணு டீமும் மாத்தி மாத்தி ஃபன் பண்ணணும். இந்த டாஸ்க்கு அவங்க உங்களுக்கு ஒரு இடம் கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துக்குள்ள ஆப்போசிட் டீம் வரும்போது அவங்கள நல்லா ஃபன் பண்ணணும், அவங்கள வச்சு என்ஜாய் பண்ணணும், ஓகேவா? அவங்கள சிரிக்க வைக்கணும். அதுதான் டாஸ்கே. தெளிவா பிக் பாஸ் வந்து இடம் கொடுத்துருக்காரு. கிச்சன் டீம் கிச்சனுக்குள்ள வர்றவங்கள வச்சு ஃபன் பண்ணலாம், ஜாலியா என்ஜாய் பண்ணலாம்னு சொல்லிட்டு. கிளீனிங் டீமை பொறுத்த வரைக்கும் அவங்க அந்த லிவிங் ஏரியா ஃபுல்லா அந்த லிவிங் ஏரியாக்குள்ள எங்க வந்தாலுமே கிளீனிங் டீம் வந்து ஃபன் பண்ணணும், ஒரு மாதிரி என்டர்டைன்மெண்ட் பண்ணணும். இந்த பக்கம் நம்ம ஃபிளஷ் ஃபைட்டர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க வந்து அந்த ரெஸ்ட் ரூம், ஸோ ரெஸ்ட் ரூம்க்குள்ள யாராவது ஒருத்தர் வர போறாங்கன்னா அவங்கள வச்சு ஃபன் பண்ணணும், அவங்கள சிரிக்க வைக்கணும். இதுதான் டாஸ்க், ஓகேவா? பட் இவங்க அந்த கிச்சன் டீமை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்க ஆளாளுக்கு ஒரு பெட்ரூம்ல போய் படுத்துக்கிட்டு என் காலை அமுக்கி விடு, என் கையை அமுக்கி விடு, என் தலையை அமுக்கி விடு, எனக்கு ஒரு பாட்டு பாடுன்னு சொல்லிட்டு டாஸ்கே புரியாம ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம காமு மாமாவும் அக்காவுக்கு காலை அமுக்கி விட்டாப்ல. காலை அமுக்கி விட்டு காலில் நெயில்ஸ்க்கு வந்து பாலிஷ் போட்டு விடுறேன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை பண்ணாப்ல. பண்ணும்போதே அக்கா வந்து அப்படியே பேசி பேசி ரிட்டன் காமு மாமாவும் கைக்குள்ள எடுத்துடலாம்னு சொல்லிட்டு எதெல்லாமோ ட்ரை பண்ணாங்க. அந்த பாட்டு பாடு, இந்த பாட்டு பாடு, இப்படி பண்ணாதடா அப்படி இப்படின்னு சொல்ல பண்ணாங்க. ஆனா காமு மாமா பெருசா கண்டுக்கல. அக்கா இதுல ஒரு வார்த்தை வேற விட்டுருக்காங்க, காமு உனக்கு எத்தனை பொண்டாட்டி, 3 பொண்டாட்டி மேல இருந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி கிண்டல் பண்ணிருக்காங்க. அதை காமு மாமா அதை ஜாலியா தான் எடுத்துட்டு போனார், ஓகேவா? அதுக்கப்புறம் அக்கா வந்து ஒரு ரோல் பண்ணாங்க. என்னன்னா அமித்தை கூட்டு வெளியே உட்கார வச்சு அமித்துக்கு டீ கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். டீயா சாப்பாடு ஏதோ கொடுத்து அமித் கூட சும்மா ஜாலியா பேசிட்டு இருப்பாங்க. அப்ப அவங்க ரெண்டு பேரும் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாதிரி ஒரு ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ நம்ம காமு மாமா அங்க இருந்து ஓடி வந்து உங்களுக்கு எத்தனை புருஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிருவாப்ல. எஸ்கியூஸ் மீ, உங்களுக்கு எத்தனை புருஷன் சொல்லிட்டு பார்வை பார்த்து கேட்டுட்டு போயிருவாங்க. அதை புடிச்சு வச்சுட்டு பாரு, இது எப்படி நீ பேசலாம், இது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா, இது எனக்கு எப்படி ஹர்ட் ஆச்சு தெரியுமா, இப்படிலாம் பேசக்கூடாடா, இதெல்லாம் தேவையில்லாத வேலைடா, இப்படி பண்ணாதடா, நான் உன்னை என்னடா பண்ண, இப்படி ஏன்டா பண்றேன்னு சொல்லிட்டு அக்கா மிகப்பெரிய டிராமாவா அதை மாத்துறாரு. எப்படி அப்ப அந்த இடத்துல காமு சொல்றாப்புல எனக்கு புரியல, நீயும் தான் கிண்டல் பண்ணி பேசுன, நானும் ஜாலியா தான் பேசினேன், இதுல என்ன இருக்குன்னு கேட்டா இல்லடா இது ரொம்ப தப்புடா, வெளியே ரொம்ப தப்பா போகண்டா, இப்படி பண்ணக்கூடாதான்னு சொல்லிட்டு அக்கா அவங்களுக்கு வந்தா மட்டும் ரத்தம்னு சொல்லி யோசிக்கிறாங்க ப்ரோ. அப்ப வீட்டுக்குள்ள அரோரா கூட்டு பேசுனது உனக்கு நிறைய கல்யாணம் நடக்கும், கையில நிறைய கோடு இருக்கு, ஏகப்பட்ட புருஷன் வருவாங்க, அது மட்டும் இல்லாம ஆல்ரெடி கல்யாணம் ஆன ஒரு புருஷனை வேற தூக்கிட்டு போயிட்டேன்னு சொல்லிட்டு காமு மாமாவை சொல்லி தான் சொல்றாங்க. காமு மாமாக்கு எப்ப கல்யாணம் ஆச்சு புரியல. காமு மாமா நீங்களும் கல்யாணம் பண்ணீங்களா என்ன? ஏன்னா அக்கா அப்படிதான் மீன் பண்ணி பேசுறாங்க. கல்யாணம் ஆன ஒருத்தனை வேற தூக்கிட்டு போயிட்டேன்னு சொல்லிட்டு ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப நீங்க பேசுறது மட்டும் கரெக்டா? அப்ப இந்த இடத்துல காமு விளையாட்டா சொன்னதை பிடிச்சி வச்சுட்டு அது அப்படி பேசக்கூடாது, அது ரொம்ப தப்பு, இப்படிலாம் பேசாது, எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு, ரொம்ப கஷ்டமாயிடுச்சுன்னு சொல்லி அழுது உருள்ற மாதிரி ஒரு டிராமா போடுறாங்க. அந்த இடத்துல அரோரா டப்புன்னு உள்ள வந்து டம்மு டிம்முன்னு போட்டு அடிச்சு போட்டாங்க. ஏங்க நீங்க மட்டும் காலையில அப்படி பேசுனீங்க, அன்னைக்கு ஒரு நாள் திவாகர் இருக்கும்போது அன்னைக்கு ஒரு நாள் என்ன வந்து ஒரு மாதிரி காமு கூட சேர்த்து வச்சு தான் பேசுனீங்க. அப்பெல்லாம் நான் பொறுமையா தானே இருந்தேன், நான் ஜாலியாக தானே எடுத்துக்கிட்டேன். இப்போ மட்டும் என்ன உங்களுக்கு வருது, அவன் ஜாலியாக தானே சொன்னான்னு சொல்லிட்டு நம்ம அரோரா போட்டு போல போலன்னு பொழந்துட்டாங்க. பொழந்துன்னு அக்கா அதை மழுப்புறக்கு இல்லடா அப்படி இல்லடா, அது வந்து நான் ஃபன்னுக்கு சொன்னேன்டா, ஆனால் இவன் வந்து எஸ்கியூஸ் மீ அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி சொல்லிட்டு போயிட்டான்டா, அது ஒரு மாதிரி இருக்குடா, அப்படி சொல்லக்கூடாதுன்னு சொல்லி அக்கா அதை மழுப்புறாங்க. இப்படி நீங்க மட்டும் கையில ஜோசியம் பார்க்குற மாதிரி இஷ்டத்துக்கு இத்தனை புருஷன் அத்தனை புருஷன் சொல்லுவீங்க, அதை மட்டும் ஒருத்தவங்க ஃபன்னா எடுத்துக்கணும். ஆனா உங்ககிட்ட யாராவது ஒருத்தர் வந்து எஸ்கியூஸ் மீ உங்களுக்கு எத்தனை புருஷன் கேட்டா அது ரொம்ப தப்பா? புரியல. அப்ப அரோராக்கு வந்தா ரத்தம், உங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி. சேம் இதே தான் போன வர கண்டென்ட்ல சேதனை பேசிட்டு போயிருக்காங்க. உங்களோட பர்சனல் விஷயத்தை பேச கூட நீங்க போராடினீங்க, ஆனா இன்னொரு பொண்ணை பார்த்து தப்பா நீங்க பேடா, ஆனா இன்னொரு பொண்ணை மட்டும் நீங்க தப்பா காமிக்க ட்ரை பண்றீங்க, இது எப்படின்னு சொல்லி உடச்சிட்டு போனாங்க. அதே தான் இப்பவும் நடக்குது. மொத்தத்துல என்ன சொல்லணும் எனக்கு தெரியல ப்ரோ, என்ன சொல்ல எனக்கு தெரியல. மொத்தத்துல அழிக்கிறாங்க, இந்த டாஸ்க் அழிக்கிறாங்க, அவ்வளவுதான். இந்த கிச்சன் டீமை பொறுத்த வரைக்கும் இது என்ன டாஸ்க்னே தெரியாம அடுத்த டீமை பழி வாங்குறது டாஸ்க்னு நினைச்சு சுத்துறாங்க. முக்கியமா அந்த பார்வதி சாண்ட்ராலாம் உன்ன ரெஸ்ட் ரூம்ல போய் நின்றுட்டு அதை பண்ணு இதை பண்ணுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏங்க அதை பண்ணு இதை பண்ணுங்கிறது டாஸ்கே கிடையாது. என்ன மேட்ச் என்ன டீம்னே தெரியாம அழுதுட்டு இருக்காங்க ப்ரோ. நீங்க அவங்க இடத்துக்கு போகும்போது அவங்க எப்படி ஃபன் பண்றாங்கன்னு தான் ஒண்ணு இருக்கு. நீங்க எதையும் கேட்டு வாங்கக்கூடாது, நீங்க அதை பண்ணு இதை பண்ணுன்னு சொல்லக்கூடாது. அதுவே புரியாம தலைகீழ இருந்து என்னத்தையோ பண்ணிட்டு இருக்காங்க. மொத்தத்துல ஓவர் டூ பண்றாங்க ப்ரோ, அவ்வளவுதான் சொல்லணும். மொத்தத்துல ஓவர் டூ பண்றாங்க. ஒரு மாதிரி இந்த டாஸ்க் அழிக்காங்க அப்படிங்கிறதான் உண்மை. முக்கியமா சாண்ட்ராலாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அரிய அளவுக்கு ஆக மாட்டாங்க ப்ரோ. ஃபன்னு வராது, ஒரு மண்ணு வராது. எப்படியோ அந்த சீக்கிரம் டாஸ்க்கை வின் பண்ணிட்டாங்க ப்ரோ. அந்த ஒரு அளவு தான், அந்த ஒன்று இல்லைன்னு நினச்சிக்கோங்களா. எனக்கு தெரிஞ்ச இந்த வைல்ட் கார்டு வந்து மிகப்பெரிய டம்மியா மாறி இருந்திருப்பாங்க, ஒண்ணுமே இல்லை. இதுல முக்கியமா பிரஜன் என்ன பண்றாருன்னே தெரியல ப்ரோ. ஏதோ வந்து வாய் பேச முடியாத மாதிரி ஒரு இதை கேரக்டர் எடுத்து வச்சிருக்காரு. எடுத்து வச்சுட்டு 24 பொண்டாட்டி பக்கத்துல உட்காந்துருக்காரு. பொண்டாட்டி எங்க போனாலும் அங்கேயே போய் உட்காந்துருக்காரு. அழிச்சிட்டு இருக்காங்க இந்த டாஸ்க். எனக்கு தெரிஞ்சு பெருசா ஃபன்லாம் வரல ப்ரோ. வன்மம் தான் என் கண்ணுக்கு தெரியுது. ஃபுல் அண்ட் ஃபுல் வன்மத்தை மட்டும் தான் காமிக்கிறாங்க. ஸோ நீங்க சொல்லுங்க, நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? முக்கியமா அக்கா வந்து அடுத்தால சொல்லிட்டு அவங்களுக்கு ஒன்று வரும்போது மட்டும் ரத்தம் மாதிரி ஃபீல் பண்றாங்களே, இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.